virudhunagar அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தை மாற்றப்பட்டதாக கூறப்பட்ட விவகாரத்தில் குழந்தை மரபணு பரிசோதனையில் பெற்றோர் யார் என்பது உறுதி செய்யப்பட்டதால் குழந்தையை விட்டு சென்ற பெற்றோர் விட்டுச் செல்லப்பட்ட குழந்தை காப்பகத்தில் ஒப்படைப்பு. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள டி. குன்னத்தூரைச் சேர்ந்தவர் சங்கிலி. விறகு வெட்டும் தொழிலாளியான இவரது மனைவி சுப்புலட்சுமி. கர்ப்பிணியாக இருந்த சுப்புலட்சுமி பிரசவத்திற்காக விருதுநகர் அருகே நத்திக்குண்டில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு வந்திருந்தார். கடந்த 7ஆம் தேதி மாலை சுப்புலட்சுமிக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. அதையடுத்து மல்லாங்கிணர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சுப்புலட்சுமி சேர்க்கப்பட்டார். சுப்புலட்சுமியின் உடல் மெலிந்திருந்ததால் விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரியின் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதி காலை சுப்புலட்சுமிக்கு அறுவை சிகிச்சையின் மூலம் குழந்தை பிறந்தது. அப்போது அறுவை சிகிச்சை அறைக்கு வெளியே காத்திருப்போர் அறையில் இருந்த இவரது தாய் ராமாயி என்பவரிடம் செவிலியர் ஆண் குழந்தை பிறந்ததாக கூறியதாக கூறப்படுகின்றது. பிற்பகலில் மருத்துவமனைக்கு வந்த சங்கிலியிடம் ஆண் குழந்தை பிறந்துள்ளதாக ராமாயி கூறியுள்ளார். ஆனால் சற்று நேரத்தில் வந்த செவிலியர்கள் சுப்புலட்சுமிக்கு பெண் குழந்தை பிறந்ததாகவும் அதன் கை கால்கள் விரல்கள் ஒட்டிய நிலையிலும் அன்னப்பிளவு ஏற்பட்டு குறைபாடுடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் தங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்ததாக செவிலியர்கள் சிலர் முதலில் கூறியதாகவும் பின்னர் குழந்தை மாற்றப்பட்டுள்ளதாகவும் சங்கிலி புகார் தெரிவித்தார். இதனால் மருத்துவமனையில் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து விருதுநகர் கிழக்கு காவல் நிலையத்தில் சங்கிலி புகார் அளித்தார். அதையடுத்து மரபணு பரிசோதனை செய்ய SP Manohar உத்தரவிட்டார். இதற்கிடையே பிறந்த பெண் குழந்தை மருத்துவமனையின் பராமரிப்பில் பாதுகாக்கப்பட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து கடந்த 14ஆம் தேதி காலை இன்ஸ்பெக்டர் நிர்மலா மற்றும் போலீசார் முன்னிலையில் மாற்றப்பட்டதாக கூறப்பட்ட குழந்தைக்கும் சங்கிலி மற்றும் சுப்புலட்சுமிக்கு மரபணு பரிசோதனை செய்ய தடயவியல் அறிவியல் துறையிலிருந்து மரபணு பரிசோதனைக்கான FDA gift கொண்டு வரப்பட்டது. FDA kit கொண்டு வரப்பட்டதை அடுத்து அதில் ரத்த மாதிரி சேகரிக்கப்பட்டு மதுரையில் உள்ள மண்டல தடய அறிவியல் ஆய்வகத்தில் மரபணு பரிசோதனை செய்யப்பட்டது. இந்நிலையில் மரபணு பரிசோதனையில் ஊனமுற்று பிறந்த பெண் குழந்தை சங்கிலி சுப்புலட்சுமி தம்பதிக்கு பிறந்தது என்பது மரபணு பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் ஊனமுற்று பிறந்த குழந்தையை ஏற்றுக்கொள்ள பெற்றோர் மறுப்பு தெரிவித்ததால் அவர்களுக்கு மனநல ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. ஆனாலும் குழந்தையை அவர்கள் விட்டு செல்ல முடிவு செய்ததால் அவர்களிடமிருந்து சட்ட ரீதியாக குழந்தை பெறப்பட்டு மாவட்ட குழந்தைகள் நலக்குழுவில் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் அந்த குழந்தை மதுரையில் உள்ள கிரேஸ் கெனட் மருத்துவமனையில் உள்ள தத்தெடுப்பு மையத்தில் ஒப்படைக்கப்பட்டது. அங்கு அந்த குழந்தைக்கு மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது.
Nej.